ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டைலரிங் சம்மந்தமான கமெண்ட்டில் வந்து நம்ம வியூவர்ஸ் கேட்ட மூணு கேள்விகளுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னா, நாற்பது இன்ச் பிளவுஸ்க்கு வந்து ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. பொதுவாக ஒரு ஆறு இன்ச் வச்சா எல்லாருக்கும் சரியாக இருக்கும். ஆறு இன்ச்சுக்கு ஒரு கால் இன்ச்சு கம்மியாகவோ கால் இன்ச்சு கூட்டிக்கவோ செய்யலாம்.
இந்த பிளவுஸ் வந்து நாற்பது இன்ச் பிளவுஸ். இந்த பிளவுஸில் வந்து ஷோல்டர் அளவு எவ்வளோ அப்படிங்கிறத அளந்து பார்க்கலாம். இந்த பிளவுஸ் வந்து நேராக அப்படி வச்சுட்டு மடிப்புலேருந்து அளந்து பார்க்குறோம். அளந்து பார்க்கும்போது அஞ்சரை இன்ச்சு வருது. அந்த அஞ்சரை இன்ச்சோட தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஆறு இன்ச்சு வந்துடும். அளவு பிளவுஸ் வச்சு அளக்கிறதுனா இப்படி அளந்துக்கலாம். மெஷர்மெண்ட் வச்சு கண்டுபிடிக்கும் போது அந்த நாற்பது இன்ச்சை வந்து எட்டால் வகுக்கணும். எட்டால் வகுக்கும் போது அஞ்சு இன்ச்சு கிடைக்கும். அந்த அஞ்சு இன்ச்சோட நம்ம ஒரு இன்ச் ப்ளஸ் பண்ணிக்கணும் தையலுக்காக. ப்ளஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆறு இன்ச்சு வரும். இப்படியும் ஷோல்டர் அளவை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஷோல்டர் அளவை கண்டுபிடிச்சி கழுத்தோட அகலத்தை வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நீங்கள் தைக்கும் போது இந்த ஷோல்டர் வந்து கலண்டு வர்ற பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸு.
அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பிளவுஸில் வந்து பட்டியையும் ஃப்ரண்ட்டையும் முன்துண்டையும் ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து நம்ம படிமான தையல் போடுவோம். இந்த படிமான தையல் வந்து பிளவுஸ் கிளாத்தில் வரணுமா இல்லை பட்டி கிளாத்தில் வரணுமான்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக வந்து நம்ம இந்த முன்துண்டில் வந்து நம்ம படிமான தையல் போட்டோம் அப்படின்னா தான் இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும் பிளவுஸ் போட்டிருக்கும் போது.
அந்த படிமான தையல் வந்து ஒரு தையலுக்கு பதிலாக ரெண்டு தையல் கூட ஒரு கால் இன்ச்சு கேப்பில் இன்னொரு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கப் ஷேப் இன்னும் கரெக்டாக இருக்கும். கீழே வந்து முன்துண்டு இறங்கி வராமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்தது கப் ஷேப் வந்து சின்னதாக இருக்கிறவங்களுக்கு இந்த டாட்டோட அகலம் எவ்வளோ வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அகலம் வந்து ஒரு இன்ச்சும் உயரம் ரெண்டு இன்ச்சும் வச்சா போதும். இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இன்ச்சுக்கெல்லாம் இந்த அளவு வச்சா போதும். இப்போ இந்த பிளவுஸ் வந்து எத்தனை இன்ச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த பிளவுஸோட பேக் சைடு இந்த ஆம் ஹோல் இந்த கழுத்துக்கு கீழே இந்த ரைட்லேருந்து லெஃப்ட் சைடு வரைக்கும் நம்ம பிளவுஸை வந்து அளந்து பார்க்கணும். அளந்து பார்க்கும்போது பதினேழு இன்ச்சு இருக்குது. அப்போ பதினேழு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி நாலு. இப்போ இந்த பிளவுஸோட அளவு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு பிளவுஸ். இந்த முப்பத்தி நாலு இன்ச்சு பிளவுஸுக்கு நம்ம டாட் எவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த ஒன்னே கால் இன்ச்சும் ஹைட்டு வந்து இந்த பட்டி தச்சிருக்கோம் இல்லைங்களா, ஜாயின் பண்ணிருக்கலாம், அதுலேருந்து அளந்து பார்க்கணும். அளந்து பார்க்கும்போது ஹைட்டு ரெண்டரை இருக்குது. இது வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு. இந்த பிளவுஸுக்கு வந்து நம்ம ஒன்னே கால் ரெண்டரை பிடிச்சிருக்கோம். கப் ஷேப் இன்னும் சின்னதாக இருக்கும் உங்களுக்கு இந்த அகலம் வந்து ஒரு இன்ச்சும் உயரம் வந்து ரெண்டு இன்ச்சும் வச்சா போதும். இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் தைக்கிறதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னை கமெண்ட்ல வந்து கேளுங்க. அந்த கேள்விகளுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.